வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம வந்து Singapore Jurong east 21 ஸ்ட்ரீட்டில் இருக்க முருகன் கோயிலை போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாமா?
கோயிலுக்கு போய் முருகனை கும்பிட்டேன்னா மனசுக்காக நிம்மதியா இருக்கும்.
மருதமலை மாமணியே முருகையா,
அப்பனே முருகா.
வேலையா ஐயா.
நீங்க தைப்பூசம்ல.
இந்த கோயில் 1993ல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போவே 4 மில்லியன் சிங்கப்பூர் டாலர் வந்து செலவாயிருக்குது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு.
Bring the beat, man.
முருகனோட சிலை பார்த்தீங்கன்னா 6 அடியில் கம்பீரமாக பண்ணி வச்சுருக்காங்க.
தெரியுமா, பெருசா அழகா கம்பீரமா இருக்கும்.
ஓகே நண்பா, முருகனை வணங்கிட்டு கிளம்பலாம்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே.